யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அஹ், வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அஹ், நாங்கள் இன்றைக்கு கட்டுப்பணம் அஹ், செலுத்தியிருக்கிறோம். அஹ், கட்டுப்பணம் செலுத்தியதோடு அஹ், இந்த பதினேழு சபைகளுக்குமான அஹ், வேட்பு படிவங்களும் அஹ், பெற்றுச் செல்லுகிறோம். அஹ், பதினேழு சபைகளிலேயும் அஹ், இலங்கை தமிழரசு கட்சி இந்த தடவை நிர்வாகத்தை அமைக்கும் அஹ், என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டி போடுகிறோம்.
சில உள்ளூராட்சி சபைகளிலே இந்த தரம் அஹ், புதிய மேயர் அல்லது தவிசாளர்மாரை தமிழரசு கட்சி நியமிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு நடைபெறுவதற்கு
இருக்கலாம். நாங்கள் அஹ், தேர்தலின் போது அஹ், தவிசாளர் அல்லது அஹ், முதல்வர் யார் என்று முதலே அறிவிப்பதில்லை என்று மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. அஹ், ஆகையினாலே தேர்தலுக்கு பின்னர் தான் அஹ், அது தீர்மானிக்கப்படும். அநேகமாக அஹ், பல புதியவர்கள் கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள்.
இந்த முறை தேர்தலிற்கு பல கட்சிகளுக்கு வேட்பாளர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிகிறது. தமிழரசு கட்சிக்கு முழுமையான பற்றாக்குறை குறை இல்லாமல் வேட்பாளர்கள் இருக்கிறார்களா அல்லது?
தமிழரசு கட்சிக்கு முழுமையாக இருக்கிறார்கள், அஹ், அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அஹ், யாரை நிறுத்துவது என்பதில் இழுபறி கொஞ்சம் இருக்கிறது. அஹ், அதையெல்லாம் அது வழமையாக இருக்கிற பிரச்சனை. அஹ், முதன்மையான கட்சிகளுக்கு போட்டியிடுவதற்கு பலர் ஆர்வம் காட்டுவார்கள். ஆகையினாலே அவற்றை சுமூகமாக தீர்த்து வைத்து நாங்கள் வேட்பாளரை தீர்மானிப்போம்.